என்னுடைய பேர் வந்து கருணாகரன். நான் சிவகங்கை மாவட்டம் மானாமதுரையிலேருந்து வந்தேன். என்னுடைய சகோதரிக்காக ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்காக வந்தோம். அவங்களுக்கு வந்து மூளையிலேருந்து நீர் கசிவு ஏற்பட்டு மூக்கு வழியே தண்ணியாக வடிஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. நாங்கள் பல்வேறு மருத்துவமனைகளில் வந்து ட்ரீட்மெண்ட்டுக்காக போனோம். அது அவ்வளோ திருப்தியாக இல்லை. அப்புறம் விசாரித்த போது மதுரையில் அண்ணா பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த ஹர்ஷினி மருத்துவமனை வந்து இஎன்டியில் வந்து மிக சிறப்பாக பண்ணுறாங்கன்னு கேள்விப்பட்டோம். உடனடியாக நேராக வந்து சாரை வந்து ரஜினி சாரை வந்து பார்த்தோம். பார்த்தோன்னே அவங்களுடைய அந்த விளக்கங்கள், அவங்க சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. அந்த அடிப்படையில் அந்த மூக்கிலிருந்து வடியக்கூடிய அந்த நீர் கசிவு வந்து ஆப்ரேஷன் இல்லாமல் எண்டாஸ்கோபி மூலமாக மிக அருமையாக ட்ரீட்மெண்ட் எடுத்து நல்லா பண்ணிட்டாங்க. அதுபோக அந்த மருத்துவமனையினுடைய அந்த டாக்டருடைய அந்த ஒரு ட்ரீட்மெண்ட்டும் சரி, அது மாதிரி நர்சிங் கேர் வந்து ரொம்ப திருப்தியாக இருக்குது. இதை விட வந்து அவங்க இன்சூரன்ஸு வந்து ரொம்ப விரைவாக எங்களுக்கு வந்து உடனே பண்ணி கொடுத்து அந்த அமௌண்ட்டையும் எங்களுக்கு அந்த பணம் கட்டுற போதே எந்த விதமான முன்பணமும் கட்டாமலே இந்த அறுவை சிகிச்சை எங்களுக்கு பண்ணி கொடுத்தாங்க. அறுவை சிகிச்சை வந்து ஆப்ரேஷன் இல்லாமல் அந்த எண்டாஸ்கோப் மூலம் பண்ணது மிக ரொம்ப சிறப்பாக இருந்தது. இப்போ வந்து அவங்க ரொம்ப நல்லா இருக்காங்க. மதுரையை பொறுத்த வரைக்கும் இஎன்டியில் வந்து மிக சிறப்பான சேவை, சர்ஜரி இதுகளுக்கு வந்து ரொம்ப சிறந்த மருத்துவமனையாக நாங்கள் நினைக்கிறோம். அந்த மருத்துவத்தை செஞ்சு கொடுத்த மருத்துவமனை டாக்டர்களுக்கும் நர்ஸுகளுக்கும், குறிப்பாக வந்து அந்த இன்சூரன்ஸை மிக சிறப்பாக விரைவாக செஞ்சு கொடுத்த அந்த சகோதரிக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். மிக்க நன்றி. Thank you.